கிருஷ்ணகிரி மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் டாக்டர் அம்பேத்காரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் பல்வேறு இடங்களில் இந்திய அரசியல் அமைப்பினை உருவாக்கியவரும், ஒதுக்கப்பட்ட மக்களின் மேம்பாட்டிற்காக உழைத்த அம்பேத்கர் அவர்களின் 69வது நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து கிருஷ்ணகிரி மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் மாதேஷ் தலைமையில் ஊர்வலமாக வந்த தாலுகா அலுவலக வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ள டாக்டர் அம்பேத்காரின் திருவுருவ சிலைக்கு மாதேஷ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது டாக்டர் அம்பேத்காரின் சிந்தனைகள், போதனைகளை நினைவு கூரும் வகையில் நடைபெற்ற இந்த நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்காருக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நினைவஞ்சலி கூட்டத்தில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, திராவிட கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்காருக்கு புகழஞ்சலி செலுத்தினார்கள். அப்போது ஒன்றிய செயலாளர் ஆலப்பட்டி ரமேஷ், கிருஷ்ணகிரி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ஜெய்சங்கர், சூளகிரி ஒன்றிய செயலாளர் முனியப்பன், வேப்பனப்பள்ளி ஒன்றிய செயலாளர் இடுப்பள்ளி கிருஷ்ணன், காவேரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் புலி என்கிற ராஜேஷ், மத்தூர் ஒன்றிய செயலாளர் மூர்த்தி, ஆர்மி கோபி, மூர்த்தி, பவுல் அன்சர், ராஜேஷ், ராஜா, சக்தி, சுரேஷ், வரதராஜ், சூளகிரி முரளி, வெங்கடசாமி உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர்.
நினைவேந்தல் நிகழ்வு வீர வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிற பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார் கும்பலுடைய இந்து முன்னணியினுடைய சூழ்ச்சியை முறியடிக்க வேண்டிய சூழலில் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலாக இருக்கக்கூடிய கூட்டணியின் சார்பில் நமக்கு ஒரு சூழல் அமைந்திருக்கிறது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.